திருவாதிரை நட்சத்திரம் ஓரியன் கான்ஸ்டலேஷனில் இருக்க ஒரு ரெட் சூப்பர் ஜெயண்ட். இது எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கும்னா இதை நம்மளால் நைட் ஸ்கேல வெறும் கண்களாலே பார்க்க முடியும். இது நம்ம சன்னை விட செவன் ஹண்ட்ரட் டைம்ஸ் பெருசானது. இது சன்னுக்கிற இடத்துல ரீப்ளேஸ் பண்ணி வச்சோம்னா மார்ஸ் வரைக்குமே இது பெருசாக இருக்கும். இந்த ஸ்டார் இதோட கடைசி காலத்தில் இருக்குது. அதாவது இது கூடி சீக்கிரமே சூப்பர் நோவாவை வெடிக்க போகுது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இன்னும் ஒரு லட்சம் வருஷத்துலேயே வெடிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டார் ஃபார்ம் ஆகிய டென் மில்லியன் இயர்ஸ் தான் ஆகுது. இது ஏன் வெடிக்க போகுதுன்னா இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனாலேயே இதில் இருக்கிற ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் வந்து அதிகமாக ஃபியூஸ் ஆகி காலி ஆகிடுது. இது இப்படியே நடக்க நடக்க இதோட சைஸ் கம்மியாகி இது கடைசியில் ஒரு சூப்பர் நோவாவாக மாறி வெடிச்சிருது. இது சூப்பர் நோவாவாக மாறுற அன்னைக்கு ஒரு ஃபுல் மூன் எவ்வளோ பிரைட்னஸ் தருமோ அவ்வளோ பிரைட்டாக இது வானத்தில் ஜொலிக்கும்னு சொல்கிறாங்க. Thank you for வாட்சிங். Bye bye.